அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு trigaha yogam. இந்த trigaha yogam அப்படின்னா மூன்று கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை. திரி என்பது மூன்று கிரகங்கள். இந்த மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் கடக ராசியில், அதாவது மேஷத்திற்கு நான்காம் இடமான கடக ராசியில இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறுகிறது. புதன் பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த கடகத்திற்கு, அதாவது புதன் பகவானானது பயிற்சி அடைகிறார். அதே போல சுக்கிர பகவான் ஜூலை ஏழாம் தேதி இந்த கடக ராசிக்கு இடம் பயிற்சி அடைகிறார். அதே போல இந்த சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய நவகிரகங்களில் முதல் கடவுள், இந்த கிரகமானது ஜூலை பதினாறாம் தேதி இந்த கடக ராசிக்கு இடம் பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை, புதன் பகவான் நவகிரகங்களின் இளவரசர் என்று அழைக்கக்கூடிய புதன், புத்திக்காரகன், வித்தைக்காரகன் மற்றும் வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடியவர். கல்வி, அறிவு, சிந்தனை, செயல்பாடுகள் ஆகிய அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த புதன். பிறகு இந்த சுக்கிர பகவான், சுக்கிரன் என்ற அசுரர்களின் தலைவர் என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவான், ஒருவருடைய ஆடம்பரம், சொகுசு, காதல் மற்றும் தாம்பத்தியம் ஆகிய உறவுகளை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். சூரியன் நவகிரகங்களின் தலைவர் என்று அழைக்கக்கூடியவர். இது ஒரு கிரகம் ஒரு மனிதருக்கு தலைமை பண்பை வகிக்கக்கூடியதும் அதிகாரத்துவம் வாய்ந்த ஒரு துறையில் இருக்கக்கூடியவர், நிர்வாகம் சார்ந்த ஒரு சில அமைப்புகளை கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை மேஷராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் அதிபதி. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக இறங்கி செய்யக்கூடிய ஒரு நபர்கள் என்றே சொல்லலாங்க. ஸோ தனக்குன்னு சில தன்னம்பிக்கையும் துணிச்சல், தைரியம் போன்ற அனைத்தையும் கொண்டு வச்சிட்டு இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணோம் அப்படின்னாலும் அதில் எவ்வளோ பெரிய ரிஸ்க் இருந்தாலும் சரிங்க, அதை செஞ்சு முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்ட ஒரு நபர்கள் என்றே சொல்லலாங்க. ஸோ இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நிறைய கஷ்டங்கள் மற்றும் நெருக்கடிகள் அப்படிங்கிறத பார்த்தாச்சுங்க. ஸோ கஷ்டங்கள் அப்படின்னா ஒரு தொழிலை பண்றதுக்கு எல்லா விதமான திறமையும் இருக்கு, அறிவு, ஆற்றல், சிந்தனை எல்லாமே இருக்குங்க. ஆனா அதை செயல்படுத்தணும்னு நினைக்கும் போது அதுக்கு தேவையான சில முதலீடுகள், அதாவது இந்த பணம் சார்ந்த சில விஷயங்கள், நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டிருப்பீங்க, நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் அப்படின்னு கேட்டு ஒரு பேங்க் லோன்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாவோ ஃபேமிலி சர்க்கிள் மூலமாவோ நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க. ஸோ அந்த நேரத்தில் அந்த பணம் சம்மந்தப்பட்ட சில நெருக்கடிகள் அப்படிங்கிறது ரொம்ப சிரமப்பட்டீங்க. ஸோ பணம் ஒரு விதத்தில் நமக்கு கிடைச்சது, நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் அந்த பணம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போக முடியும். ஆனால் என்னுடைய நேரங்காலமோ என்னமோ தெரியலைங்க, எனக்குன்னு நான் இன்னும் எங்கேயும் போய் உதவி கேட்டாலுமே எனக்கு சரியான நேரத்தில் அந்த உதவி அப்படிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணால் கூட அந்த லோன் கரெக்டான நேரத்தில் ப்ராசஸ் ஆக மாட்டேங்குது. ஃபேமிலி கிட்ட கேட்டாலுமே எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. உன்னால் எல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாதுப்பா, இது தேவையில்லாத பெரிய ரிஸ்க்கு, இந்த தொழிலெல்லாம் நீ அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக பண்ணிட முடியாதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு விதத்தில் சில சிரமங்களையோ இல்லை அதை வந்து தடைப்படுத்துவதற்கான முயற்சிகளில் இறங்கிடுறாங்க. ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஒன்று கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்துடுவேன், இந்த தொழிலை நல்ல ஒரு ரேஞ்சுக்கு கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை, சுக்கிர பகவான், சூரிய பகவான் மற்றும் புதன் ஆகிய இந்த மூன்று கிரகங்கள் ஒரு இடத்துல சேரும் பொழுது thirigaha யோகத்தை உருவாக்குங்க. ஒரு அபரிவிதமான யோகம். ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள், பணம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழலாக அமைய போகுதுங்க. அடுத்ததான் இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய இன்டர்வியூஸ் ட்ரை பண்ணிட்டுங்க, நிறைய இடத்துல வந்துட்டு நிறைய கம்பெனிஸ் ஏறி இறங்கியாச்சு. ஆனால் கரெக்டான காலகட்டங்களில் எனக்கு ஒரு வேலை அமைப்பு அப்படிங்கிறதே கிடைக்கலைங்க. ஸோ வேலைக்கு போனால் இந்த நிதி சம்மந்தப்பட்ட தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது விலகும். எனக்குன்னு சில கடன்கள் இருக்குது, அந்த கடன்களை ஏதாவது ஒரு விதத்தில் நான் அடைச்சிருவேன். ஸோ இந்த கடன்னால நிறைய அவமானங்களை சந்திச்சுட்டே இருக்கேங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து ஓகே பணத்தை வாங்கின திருப்பி கொடுக்க முடியல, ஒரு வேலைக்கு ஏதாவது போனால் தானப்போ அந்த பணத்தை திரும்ப கொடுக்க முடியும்னு சொல்லி நிறைய பேர் நமக்கு ஒரு கேள்வி கேட்கும்போது நானும் எல்லா விதமான முயற்சிகள் எடுத்துகிட்டு தாங்க இருக்கேன். ஆனால் எனக்கு இந்த வேலை அமைப்பு அப்படிங்கிறது ஒன்று வரவே மாட்டேங்குது. அப்படியே வேலையும் கிடைச்சாலும் அந்த இடத்துல நான் வேலை செய்யும்போது எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே வந்து ஹையர் பொசிஷனுக்கு போயிட்டாங்க. நானும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எல்லா வேலையும் செய்கிறேன். நிறைய ரிஸ்கெல்லாம் எடுக்கிறேங்க. நிறைய ரிஸ்க் எடுத்தும் அது எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. ஸோ எனக்கு ஒரு பதவி உயர்வோ இல்லை ஒரு ப்ரொமோஷனோ கிடைச்சது அப்படின்னா இந்த பணம் சார்ந்த சில விஷயங்கள், நிதி சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நான் தீர்த்துருவேன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை கிடைப்பதற்கான சூழலையும் வேலையில் இருக்கிறவங்க நல்ல ஒரு பொசிஷன் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக்குங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த யோகங்கள், நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம். குடும்பத்தில் இது ஒரு பெரிய கஷ்டமாகவே அமைஞ்சிட்ருக்கு. என்னடா பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நிறைய வரன்களை பார்த்தாச்சு, பார்க்கறது எல்லாமே ஏதாவது ஒரு விதத்தில் தடைப்பட்டு போயிட்டே இருக்கு. ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருக்குமா, இல்லை நம்மளுடைய அமைப்பு எப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பங்களும் நிறைய மன கஷ்டங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் நடக்குங்க. இந்த காதல் சம்மந்தப்பட்ட சில விவகாரங்கள், எதுக்கெடுத்தாலும் வந்து நான் லவ் பண்ணிட்டு இருக்கேங்க, ஆனால் அது டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் மனசங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாயிட்டே இருக்குது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே போயிட்டுருக்கு, பிரிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு அளவுக்கு சில சூழ்நிலைகள்லாம் கொண்டு போயிட்டுருக்கு. ஸோ இந்த காதலை எப்படிங்கிறது எப்படி நாங்கள் திருமணம் வரைக்கும் கொண்டு போக முடியும்னு சொல்லக்கூடிய டவுட் எங்களுக்குள்ளேயே வந்துருச்சுங்க. ஸோ இந்த இந்த எங்களுடைய காதல் அப்படிங்கிறது திருமணம் வரைக்கும் கொண்டு போகுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தருணத்தில் காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. திருமண பந்தங்கள் கை கூடுவதற்கான ஒரு யோக காலமாக இருக்க போகுது இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை. அடுத்ததா இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு இந்த குழந்தை பாக்கியம் எப்போதாங்க இருக்கும்? ஸோ நிறைய பேர் எங்களை தேவையில்லாத விஷயங்கள் எங்களை எங்களுடைய காதுபடவே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்கள் இருக்கோம்னு தெரிஞ்சு கூட சில பேர் வந்து என்னென்னா, ஓகே இவங்களுக்கு வேறு கல்யாணமாக இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை இல்லை, ஸோ ஏதோ இவங்களுக்குள்ள ஒரு சில குறைபாடுகள் இருக்கும் போல், நல்லா டாக்டரை போய் பார்க்கணும், அப்போவே ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணியிருந்தால் கூட இந்நேரம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதுலாம் வந்திருக்கும். ஸோ இவங்களாம் விருப்பப்பட்டு திருமணம் பண்ணதுனால தான் இன்றைக்கி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி நம்ம காதுபடவே நிறைய விஷயங்கள் சில பேர் வந்து குத்தி காட்டக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது. இது பத்தாதுன்னு சொல்லி நம்மளுடைய குடும்பத்திலேயே தேவையில்லாத சில குழப்பங்கள், ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்காங்க, என்ன என்ன இப்படியே இருந்தால் எப்படி, ஸோ இந்த மாதிரி எப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்மளை வந்து திணிக்கக்கூடிய சூழல், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்குங்க. ஸோ எங்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த புத்திரர் சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உருவாகுங்க. அடுத்ததாக இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நேரம், அதாவது ஒரு குடும்பம் அப்படிங்கிறது நமக்கு நம்மளுடைய மனைவி குழந்தைகள் அப்படிங்கிறது சொல்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருந்ததுன்னா மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது நல்லபடியாக கிடைக்குங்க. ஏன்னா நம்ம வெளியே என்னதான் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் நமக்கு குடும்பம் ஒன்று இருக்குது. நம்ம எவ்வளோதான் வெளியே கஷ்டப்படுறோம், எவ்வளோதான் சிரமங்கள் பட்டாலுமே நம்மளுக்குன்னு இருக்கக்கூடிய இந்த குடும்பம் குழந்தைங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நினச்சி நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சந்தோஷம் அப்படிங்கிறத அடைஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த குடும்பத்திலேயே தேவையில்லாத குழப்பங்கள் வந்துட்டுருக்கு. ஸோ மனைவியால் தேவையில்லாத டென்ஷன், குழந்தைங்களாலேயும் தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகும் போது வேலை செய்கிற இடத்துல தான் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த வீட்லேயும் தேவையில்லாத சில குழப்பங்கள் நடந்துட்டு இருக்குது. ஸோ கணவன் மனைவிக்கிடையே எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குங்க. பெத்த பிள்ளைங்க கூட நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. இதனால் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத இன்னல்கள் சந்திக்கக்கூடிய அளவுக்கு நிலைகள் மாறிட்டு இருக்குது. ஒரு சில நேரத்தில் என்னுடைய சுயமரியாதையே இழக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்க கேட்கல அப்படிங்கும்போது அதுவே எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஈகோ அப்படிங்கிறது உருவாயிட்டு இருக்குங்க. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது மாறுமா? குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது எப்போ தான் தீரும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல ஒரு புத்திசாலித்தனமான சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்குங்க. எப்படின்னா எந்த இடத்துல பிரச்சனை நடக்குது, எதனால் பிரச்சனை நடக்குது, ஏன் இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள் நம்மளுக்கு நம்ம கையை மீறி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கல்வி சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள். பசங்க நல்லா படித்தாங்க, படிக்க வச்சாச்சுங்க, படித்ததுக்கப்புறமா இவங்க ஏதாவது ஒரு வேலைக்கு போவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் படித்து முடித்து ரொம்ப காலமாக ஆயிட்டு இருக்குது, கரெக்டான ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. இல்லை வேலைக்கு தான் அனுப்பலை, பரவாயில்ல, அடுத்தது ஏதாவது உயர்கல்வி படிக்க வைக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த நிலை அப்படியே மாறுமா? குழந்தைங்களுடைய கல்வி கல்வி சார்ந்த சில முயற்சிகள் எடுக்கும்போது அது நல்ல ஒரு வெற்றி பலனை கொடுக்குமா நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வரக்கூடிய இந்த trigaha யோக காலகட்டங்களில் கல்வி சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் அனைத்தும் நல்லபடியாக ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகுங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பாதிப்புகள்ன்றது இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிற ஒரு கடவுளில் வந்து அதிபதியாக இருக்கும்போது உடல் ரீதியாக இந்த உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படிங்கிறது அடிக்கடி கொடுத்துட்டே இருக்குங்க. வயிறு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைங்க, கண் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறதுலாம் கொடுத்துட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நான் கட்டாயமாக இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த சில முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக இந்த கடனை ஏதாவது ஒரு விதத்தில் நான் அடைச்சே ஆகணுங்க, இதனால் நிறைய அவமானங்களை சந்திச்சாச்சு, வாங்கின காசை கொடுக்கறதுக்கு உன்னால் முடியல, நீ எல்லாம் எதுக்காக கடன் வாங்குற அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேங்க. எப்படியாவது இந்த கடனை அடைக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒன்று வித்தாவது இந்த பிரச்சனையை நான் தீர்க்கணும்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சியும் எல்லாமே தடைப்பட்டுட்டே இருக்குது. நிறைய நாளுக்கு நாள் பெரிய அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது தள்ளப்பட்டுட்டு இருக்கேன். இந்த கடன் பிரச்சனை தீருமா, கடன்லேருந்து நான் மீண்டு வர முடியாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஏதாவது ஒரு பொருளை வந்து விற்பனை செஞ்சாவது அந்த கடனை அடைச்சிடணும், இல்லைன்னா ஒரு இடத்துல லோன் வாங்கியாவது இந்த கடனை அடைச்சா மட்டும்தான் இவங்க முன்னாடி நம்ம சுய கௌரவமாக வாழ முடியும், நம்ம இழந்த அந்தஸ்தை மீண்டும் பெற முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக அந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடைப்பட்டுட்டே இருக்குங்க. நிறைய யோசிக்கிறேங்க, யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டுட்டே இருக்குது. நிறைய சிந்திச்சாலும் அதற்குண்டான பலன்கள் இல்லை. நல்ல டேலண்ட் இருக்குங்க, நல்லா வந்து அதாவது ஒரு விஷயத்தை யோசித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை கரெக்டான விதத்தில் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறவனா, ஆனால் என்னாலேயே ஒரு சில காரியங்கள் பண்ண முடியல. இந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடைப்பட்டுட்டே இருக்குங்க. எல்லாத்தையுமே இதனால் இழந்துட்டேன். என்னென்னா வாடகை வீட்டில் இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேச்சுக்கள் பேசும்போது உன்னாலெல்லாம் ஒரு சொந்த வீடே கட்ட முடியாது, உன்னுடைய நிலை இதே மாதிரி தான் இருக்கும், சொந்த வீட்டுக்கு உன்னால் வந்து மாறவே முடியாதுன்னு சொன்னவங்க மத்தியில் எப்படியாவது வீடு கட்டி அந்த சொந்த வீட்டில் குடியேறணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீடு கட்டுவதற்கான சில வாய்ப்புகள், அதற்குண்டான சில பலன்கள் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. கரெக்டான விதத்தில் பிளான் பண்ணி அதை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க.
இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அடைவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து திசாபுத்திகள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.